ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திச்சேனப்பா, நிம்மதி இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் எதுவுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஏழரை சனி காலகட்டமாக தான் இருக்குமே தவிர வேறு காலகட்டம் இருக்காது. அப்போ இந்த ஏழரை சனி நடக்கும் காலங்களில் வந்து உங்களுக்கு வந்து இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் வந்து ஏழரை வருஷம் நடந்த விஷயத்தை யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். எந்த எந்த உறவுகளோடு நீங்கள் பழகணும், யார் யாரோட நட்பு வச்சுக்கணும், எந்தெந்த தொழில் செய்யணும், எந்தெந்த விஷயத்துக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடாது, நீங்கள் ஆசைப்படுறது சரியா தவறா அப்படிங்கிற விஷயத்தை அழகாக உட்கார்ந்து தெளிவாக சொல்லி கொடுத்துட்டு போவார் பாருங்க. சரியான வழியில் சரியான வழியாக இருக்கும் அந்த வழி. இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு வந்து நடக்கிற ஜாதகருக்கு தான் அந்த அமைப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்துக்குள்ளே நாலு பேர் இருப்பாங்க, ஆனால் ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும், ஒட்டுமொத்த ஜாதகமும் அங்கே அடிபட்டு போகும். ஏன்னா சனி பகவான் கண்ட்ரோலில் அந்த ஒட்டுமொத்த குடும்பமே சேர்ந்து போகும். அப்போ என்ன ஆகும், இந்த சனி பகவான் தன்னுடைய கடு க கடுமையான செயலால் வந்து அந்த குடும்பத்தை வந்து ஒரு ஆட்டம் ஆட்டுவார். எங்கே பார்த்தாலும் பிரச்சனை தான் இருக்கும், தொட்டதெல்லாம் நஷ்டமாகவே இருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், அசிங்க அவமானங்கள், தீராத ஒரு பிரச்சனை, என்னென்ன வரணுமோ வீட்டுக்குள்ள தேவையில்லாத அனைத்து விஷயமும் வீடு தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்கள் கர்மா அமைப்புப்படி நல்லா செக் பண்ணி பாருங்க. சனி பகவான் வந்து கர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக உங்கள் வீட்டுக்குள்ள வந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பனிரெண்டு ராசியும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆஃப் ஆகி போகும். ஒரு தெளிவாக விஷயம் சொல்கிறேன் பாருங்க. சனி பகவான் ஏழரை சனியாக ஒரு நபருக்கு வீட்டுக்குள்ள வந்துட்டார் அப்படிங்கும்போது, இப்போ உதாரணமாக சொல்கிறேன்னு வைங்களேன், மீன ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது, சரிங்களா? ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. இவங்களுக்கு எப்படி செயல்படுன்னு கேட்டிங்கன்னா, மீன ராசியில சனி பகவான் ஆல்ரெடி மீன ராசிக்கு லாபத்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியாக வர்றாரு, சரிங்களா? அப்போ இவங்களுக்கு லாபம் சார்ந்த விஷயமும் விரயம் சார்ந்த விஷயமும் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டம். அவரு ஏழரை சனியாக உள்ள வந்துட்டார் அப்படிங்கும்போது சனி பகவான் ராசி என்று சொல்லக்கூடிய மகர ராசியும் அதே சமயத்தில் கும்ப ராசியும் சனி பகவான் ஆதிக்கத்துக்குள் வந்துவிடும். அடுத்து அப்படியே யோசிச்சு பாருங்க, சனி பகவான் நட்சத்திரம் எந்தெந்த ராசியில் இருக்குன்னு பாருங்க. கடக ராசியில சனி பகவான் நட்சத்திரம் இருக்கிறது, விருச்சக ராசியில இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மீன ராசியில இருக்குது. அப்போ ஏற்கனவே க ரெண்டு ராசி வந்து அவர் சொந்த ராசி, அது போக அவருடைய நட்சத்திரம் வந்து மூணு ராசியில இருக்குது. அப்போ நீர் ராசி என்று சொல்லக்கூடிய கடகம், விருச்சகம், மீனம், இந்த மூணு ராசியும் அவர் கண்ட்ரோலில் வந்தாச்சு. ஏன்னா அந்த நட்சத்திரம் இயங்க ஆரம்பிச்சிடும். அவர் ஏழு சனியா உள்ள வந்துட்டார் அப்படின்னாலே அந்த மூணு நட்சத்திரமும் சேர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கும். அப்போ ஆல்ரெடி ரெண்டு மூணு அஞ்சு அஞ்சு ராசி அவர் கண்ட்ரோல் போயாச்சு, சரிங்களா? சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து ஏதோ ஒரு ஸ்தானத்தில் உட்கார்ந்துருப்பார்ல, அந்த ராசியும் அவர் கண்ட்ரோல் போயாச்சு. அப்போ ஆறு ராசியை அவர் கையில் எடுத்துட்டாரு, சரிங்களா? மீதி இருக்கிறது ஆறே ஆறு ராசி தான். அந்த ஆறு ராசியிலையும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ இருக்கும் இடத்துல இருந்து மூணாம் பார்வையால் ஒரு ராசியை பார்ப்பார், சரிங்களா? ஏழாவது ராசி அவன் கண்ட்ரோல் போயாச்சா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருக்கும் பார்வையிலிருந்து ஏழாம் பார்வையால் ஒரு ராசி பார்ப்பார். எட்டாவது ராசி அவன் கைக்கு போயாச்சு. அடுத்து அவருடைய அவருடைய பத்தாம் பார்வை என்று சொல்லக்கூடிய கர்ம பார்வையால் அவர் வந்து இன்னொரு ராசியும் பார்க்கிறார்.
சோழி முடிஞ்சு போச்சு. ஒன்பது ராசி அவர் கண்ட்ரோல் போயாச்சு. மீதி இருப்பதோ மூணே மூணு ராசி தான். அந்த மூணு ராசியும் நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு உண்டான ராசி தான் விட்டு வச்சிருப்பாரே தவிர யோகமான ராசியை விட்டு வச்சிருக்க மாட்டார். யோகமான ராசியை அவர் விட்டு வச்சிருக்க மாட்டார். யோகமான யோகமான ராசி அனைத்துமே அவர் கண்ட்ரோலில் கொண்டு வந்திருப்பார். அவர் பார்வை, அவர் இருப்பு, நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இப்படி எல்லா விஷயத்திலும் அவர் கையில் எடுத்துக்குவார். ஆட்சி அதிகாரம்னு சொல்லக்கூடிய அனைத்துமே கையில் எடுத்துட்டு சர்வாதிகாரின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு மீதி சும்மா சாதாரணமாக விட்டுருக்கிறாருல, போனால் போயிட்டு போட்டு விட்டுருக்கிறாருல, அந்த ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தை தான் ஃப்ரீயாக விட்டுருப்பாரு. எங்கே சுற்றினாலும் நீங்கள் சுற்றி சுற்றி இந்த வழியாக தான் வெளியே ஓடி வரணும். அங்கே ஓடி வரும்போது அங்கே நம்ம தேவையில்லாமல் ஆறு எட்டு பாதகம் மாரகம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வழியாக நம்ம வெளியே வர முடியாது. ஏன்னா அதுவும் பிரச்சனை. அப்போ ஒட்டு மொத்தமாக கனெக்ட் பண்ணி அப்படின்னாச்சுன்னா ஏழரை சனி உள்ளே வரும்போது ஒரு ஜாதகருடைய தலையெழுத்தே உங்க உங்கள் நம்மளோட குடுமையே அவர் கையில் மாட்டிக்கிறது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ, ரெண்டாம் இடமா மூணாம் இடமா நாலா அஞ்சா ஆறா ஏழா எட்டா ஒன்பதா பத்தா லக்கணமா ரெண்டாம் இடமா, இப்படி என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயமாகவும், அவர் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட வழியாகவும், அவருடைய பார்வை எங்கெங்கே விழுது, மூணு ஏழு பத்தாம் பார்வைகள் எந்தெந்த ராசியை விழுதோ இந்த ராசி வழியாகத்தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் உருவெடுக்கும். அவரே இரண்டாம் அதிபதியாக வந்தால் குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயமாகவும், தனம் தரும் தனம் சார்ந்த விஷயமாகவும், வருமானம் சம்பந்தப்பட்ட அமைப்பாகவும், சாப்பாடு சம்பந்தப்பட்ட உணவு சார்ந்த விஷயங்கள் வழியாகவும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அவரே போய் பத்தில் இருக்கிறார் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிற நபரில் வந்து வயதானவங்க யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கர்மம் சம்பந்தப்பட்ட அமைப்பை ஏற்படுத்துறதுக்கு உண்டான சூழலையும் உருவாக்குவார். இது அப்படியே போய் பார்த்தீங்கன்னா அது பத்தாம் இடம் கர்மஸ்தானம், அதே சமயத்தில் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால தொழிலில் வந்து ஏழரை சனியாக வரும் காலகட்டத்தில் வந்து தேவையில்லாத ஒரு நபரை உள்ளே கொண்டு வருவார். டேய் மாப்பிள்ள, நம்ம அந்த தொழில் பண்ணலாம்டா, அதை பண்ணால் இவ்வளோ கோடிக்கணக்கில் காசு வருதா, லட்சக்கணக்கில் காசு வருது, நான் வந்து ஆன்லைனில் இவ்வளோ போட்டு எடுத்தேன்டா, உனக்கு வராதா, நீனும் வாடான்னு சொல்லி தேவையில்லாத நம்ம மண்டையை கழுவி அப்படியே பிரைன் வாஷ் பண்ணி உள்ளே கொண்டு வந்து அதில் ஒரு சின்ன அமௌண்ட்டை போட வச்சு கொஞ்ச நாள் அளவு வருமானத்தை கொடுத்து அப்படியே லா அப்படியே கேட்லாக் பண்ணி ஒரு ஒரு சீல் வச்சு போயிடுவார். இது ஒரு கணக்கு. சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் அவர் இருக்கிறார் அப்படின்னா நல்லா செக் பண்ணி பாருங்க. அந்த ஒன்பதாம் இடங்கிறது இறைவன் சன்னிதானம்னு சொல்கிறோம். நம்முடைய பூஜை அறைகள் சம்மந்தப்பட்டது. உங்கள் பூஜை அறையில் போய் சாமி கும்பிடக்குண்டான சூழலை உருவாக்க மாட்டார். ஏதோ ஒரு ரூபத்தில் தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பி பூஜை சாமி கும்பிட்டு இருப்போம். அப்போ தான் வீட்டில் வந்து ஒரு சண்டை சச்சரவாக இருக்கும், ஒரு குழந்தை அழுகை சத்தம் கேட்டுட்டு இருக்கும். இப்படி ஏதோ ஒன்றை கொடுத்து நம்மளை நிம்மதி இல்லாமலே பண்ணிகிட்டே இருப்பார். ஏன்னா இது நீங்கள் கர்மாவை அனுபவிக்கக்கூடிய உண்டான காலகட்டங்கள்.
அப்போ சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ இருக்கிற இடத்துல இருந்து அவர் பார்க்கும் பார்வை, அவர் இருக்கும் இடம், ஆல்ரெடி அவருடைய வீடு இரண்டு வீடு. அதே சமயத்தில் நீர் ராசி என்று சொல்லக்கூடிய அந்த மூணு ராசியிலுமே அவருடைய சனி பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரம் இருக்கிறதுனால அதுவும் சேர்ந்து எங்கிறனால ஒட்டுமொத்த ஜாதகமும் அவர் கைக்கு போகிறதுனால ஏழரை சனி காலகட்டங்களில் வந்து நம்மளை கடவுள் கூட காப்பாற்றுறதுக்கு உண்டான வழி இல்லாத அளவில் இறைவனே நம்மளை விட்டு ஒதுங்கி நிற்கிறதுக்கு உண்டான சூழலை அவர் உருவாக்குவார். இது சத்தியமான உண்மை, அடியேன் உணர்ந்த உண்மை. அதுவும் ஏழரை சனி காலகட்டங்களில் எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்க இந்த வீடியோ பார்க்குறேன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போகும் ஏழரை சனி காலகட்டங்களில் என்ன பாடுபட்டோம், என்ன எந்தெந்த அளவுக்கு நம்மளை வச்சு ஆணி அடித்து செஞ்சார் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா எனக்கு வந்து ஏழரை சனி காலகட்டம் வந்து எனக்கு நாலுக்கு நாலாம் அதிபதி, நாலாம் அதிபதி சனி பகவான் மூணுக்கும் நாலுக்கும் அதிபதி, மூணாம் இடங்கிறது மாரகம், நாலாம்ங்கிறது சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள். ஒரு வீடு கட்ட வச்சு சனி பகவான் எனக்கு இருக்கிறது பத்தில், ஒரு வீடு கட்ட வச்சு அந்த கட்டின வீட்டை வந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தை இழக்க வச்சு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி வாழ்க்கையில் வந்து ஏன்டா இந்த வீடு கட்டணும், எதுக்கு நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வச்சு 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 அடித்தார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். சரிங்களா? அவரவர் ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கும் வலிமைக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய ராசி லக்கணப்படி அந்த சனி பகவான் உடனே சொல்லுவீங்க எல்லாருமே, ஏன் என் ராசிக்கு வந்து சனி பகவான் வந்து யோகாதிபதி, அவர்லாம் எனக்கு அந்த மாதிரி பண்ண மாட்டார், யோகாதிபதி வந்து எனக்கு எப்படி கெடுப்பார், இந்த கர்மா அவர் வந்து இந்த கர்மான்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து ஏழரை சனியாகவும் அஷ்டம சனியாக வரும்போது அவர் ஒரு சிபிசிஐடியாக தான் வேலை செய்வாரே தவிர, அதாவது லஞ்சம் வாங்காத சிபிசிஐடியாக தான் வேலை செய்வார். இதே தசாபுத்தி நடத்துகிறார் அப்படின்னாச்சுன்னா தசாபுத்தி நடத்தும் போது அவர் வந்து உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளியாக வருவார். இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அதுதான். சரிங்களா? அப்போ ஏழரை சனியாக வரும் காலகட்டங்களில் வந்து நம்ம அதுக்கு முன்னால் வந்து ஆடாத ஆட்டம் ஆடியிருப்போம். ஆடாத ஆட்டம் என்ன அப்படின்னு சொல்லுவாங்களோ அது மாதிரி தேவையில்லாத ஆட்டம்லாம் ஆடி வச்சுருப்போம். எல்லாத்துக்கும் சேர்த்து உட்கார வச்சு பக்கத்தில் பக்கத்தில் மடி மேலே மடியில் உட்கார வச்சு, உட்காரா தம்பி, இந்த விஷயத்துக்கு என்ன பண்ண, இதுக்கு என்ன பண்ண, எப்படி அவர் கணக்கு கேட்பார் பாருங்க. கணக்கு கேட்கும்போது கொடுக்கவும் முடியாது, சொல்லவும் முடியாது. ஏன்னா கேட்குறவர் பொறுமையாக கேட்டால் பரவாயில்ல, நாலு குத்து குத்தி தானே கேட்குறாரு. அப்போ நம்ம அழுதுகிட்டு இருப்போமா, அவர் விளக்கம் சொல்லிட்டு இருப்போமா, புரியாது. அப்போ என்ன ஆகும், நம்ம கண் சிந்த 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 அடிவிழும். அவரோட கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவருக்கு ஏழரை சனி நடக்கும் காலங்களில் வந்து சரிங்களா, உங்களுடைய உடம்புல இருந்து அரை கிலோ சதையை அவர் வந்து வெட்டி எடுக்கணும் அப்படிங்கிறது சனி பகவானோட கர்மாவாக இருந்தால் தயவு தாட்சணம் இல்லாமல் சரிங்களா, அப்படியே கர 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 ரத்தம் சொட்ட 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 அறுத்து எடுப்பார். ஐயோ வலிக்குது எனக்கு விட்டுருங்க விட்டுருங்கன்னு கதறினாலும், எப்பா வலிக்குது அப்படிங்கிறது உன்னுடைய வேதனை சரியா, உனக்கு அரை கிலோ சதையை எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கர்மா, என்னுடைய வேலை, நான் செஞ்சுட்டு போகிறேன் சரிங்களா, நான் செஞ்சுட்டு நான் ஒதுங்கிடுவேன். அதுக்கப்புறம் ஐயோ கால் வலிக்குதே என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வேறு டாக்டர் வருவாரப்பா, வேறு கிரகம் வரும், அவரும் சரி பண்ணுவார்னு சொல்லிட்டு அவர் போயிட்டே இருப்பார். ஏன்னா அவருடைய வேலையை அவர் கரெக்டாக செவ்வனே செய்வார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இதில் உடனே என் ராசி யோகம் ஓ ராசி இந்த சப்ஜெக்ட்லாம் நீங்கள் உள்ளே கொண்டு வந்து நீங்கள் ஏன் நீங்கள் வந்து என் ராசிக்கு யோகமாக செய்வாருன்னு சொல்லி நீங்கள் நம்புனீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஏழரை சனி உங்களை வந்து வச்சு செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, கடவுளாக இருந்தால் கூட அவர் அதான் செய்கிறார். திருவோணம் நட்சத்திரங்களில் சனி பகவான் வரும்போது அவ்வளோ கோயிலை அடைச்சி வச்சார்ல. திருவோணம் நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன? கோவில்கள் எங்கெங்கே இயங்குதோ அங்கங்கெல்லாம் திருவோண நட்சத்திரம் வந்து இயங்கிக்கிட்டே இருக்கும். சாரி, கோவிலில் திரு கோவில் இருக்கிற இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் இயங்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவோணம் அப்படிங்கிறது கோவில். அந்த கோவில் நட்சத்திர சாரத்தில் வந்து சனி பகவான் அமர்ந்த உடனே கேட்டலா எல்லா கோயிலும் லாக் பண்ணார்ல, இறைவனே அதை ஏற்றுக்கிறான். ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்பா நான் வந்து பூமியில் வந்து நான் சிவன், விஷ்ணு, பிரம்மா, பார்வதி, சரஸ்வதி, லட்சுமியாக நான் வந்து இந்த பூமியில் அவதாரம் செய்யாமல் நான் மேலோகத்தில், சரிங்களா, மேலோகத்தில் சிவலோகத்தில், வைண்டலோகத்தில், சிவலோகத்தில், வைண்டலோகத்தில், பிரம்மலோகத்தில் நாங்கள் இருக்கும் வரை சனி பகவான் எங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். சனி பகவான் எங்களுக்கு அடிமை. அதே சனி பகவான் அதே நாங்களே வந்து பூமியில் வந்து காளியம்மனா, மாரியம்மனா, முருகனா, ஐயனாரா, ஐயப்பனா, இப்படி ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு அவதாரத்தில் இந்த பூமியை தொட்டு நாங்கள் வந்து அமர்ந்திருந்து மக்களுக்கு அருள் பாலிக்கணும் அப்படிங்கிற கடமையை நாங்கள் ஏற்று நாங்கள் அவதாரம் எடுத்து வந்தால், இந்த மண்ணை தொட்டால் கர்மா என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து எங்களுக்கும் பங்கு உண்டு. இது இறைவன், இறைவனுக்கு சனி, இறைவன் வந்து எனக்கு உணர்த்திய விஷயம், நான் புரிஞ்சிட்ட விஷயம் அதுதான். ஏன்னா நல்லா பாருங்க, ஒரு ஒரு ஊரில் பத்து கோவில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா, ஒரு கோவிலில் வந்து கோவில் கோ கோயில் கோபுரம் உயரமாக இருக்கும். ஒரு கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உயரம் கம்மியாக, கோபுரம் சிறுசாக இருக்கும். ஒரு கோவிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கோபுரமே இருக்காது. ஒரு கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிதறடைஞ்சு போய் இருக்கும். ஒரு கோவில் புதருக்குள்ளே இருக்குது. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வுகள்? எல்லாமே ஒரே தெய்வம் தானே, நம்ம வணங்குற தெய்வங்கள் எல்லாமே சக்தி உள்ளது. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு அப்படிங்கும்போது அடியேன், ஏன்னா அடியனுக்கு என் அன்னை முத்தாரம்மாள் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா ஏழரை சனி நடந்த காலகட்டங்களில் நானும் போய் எங்கள் அம்மாட்ட மன்றாடிப்பேன்ல, ஏம்மா இந்த அடி அடிக்குதே, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, வாழ்க்கை தாங்க முடியலையே, வேதனையாக இருக்குது, சூசைட் பண்ணலாம் அப்படிங்கிற மனநிலையில கூட என் மனம் தூண்டுதே என்னன்னு கேட்கும்போது எனக்கு எனக்கு எங்கள் அம்மா எனக்கு உணர்த்திருப்பாள்ல, உணர்த்தின விஷயத்தை தான் அவங்க தெளிவாக சொல்கிறேன். ஒரு காலத்தில் நானும் அந்த மாதிரி யோசிச்சவன் தான் அந்த காலகட்டங்களில். அந்த அந்த அளவுக்கு நெருக்கடி, கடன் பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஏன் இந்த இறைவன் வந்து நமக்கு ஓடி வந்து உடனே ஹெல்ப் பண்ண ஓடி வர முடியலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவனுக்கே சனி பகவான் அதான் விதிச்சு வச்சிருக்கிறான். நல்லா செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு கோவில் வந்து ஏற்ற பெருசாக, ஒரு கோவிலில் தினசரி பூஜை, நாலு கால பூஜை, ஒரு கோவிலில் வாரத்தில் ரெண்டு நாள் பூஜை, சில கோவிலில் மாதத்தில் ஒரு நாள் பூஜை, சில கோயில்களில் வருஷம் ஒரு முறை பூஜை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மண்ணை அந்த இறைவன் என்ன அவதாரம் எடுத்து தொட்டு உட்கார்ந்து, இந்த மண்ணை தொட்டு உட்கா தொட்டில் மண்ணில் தொட்டு உட்கார்ந்து கோயிலாக இறைவனாக சிவனாக இருக்க வேண்டிய தெய்வம் வந்து இங்கே வந்து மாயாண்டீஸ்வரர், சரிங்களா, பஞ்சலிங்கீஸ்வரர், பஞ் பஞ்சலிங்கீஸ்வரர் இப்படி ஏதோ ஒரு பேரில் அவதரித்து அவர் இருக்கிறாரோ. இப்போ இதே அமைப்பை எங்கள் அம்மன் முத்தாரம்மன் சொல்லுங்க சொல்கிறேன் பாருங்கள். முத்தாரம்மன் அப்படிங்கிறது பார்வதி அம்மன் அம்சம், சிவன் ஞானமுத்தீஸ்வரர் அப்படிங்கிறது சிவனின் அம்சம். இருவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூமியில், சரிங்களா, குலசேகரப்பட்டினம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் அந்த குலசேகரப்பட்டினம் ஊரில் வந்து இந்த பேரில் வந்து அவதரித்து மண்ணை தொட்டு உட்கார்ந்ததுனால அந்த அம்பாள் வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த இறைவனுக்கு கர்மா உண்டு. கர்மா சத்தியமாக எல்லா தெய்வத்துக்கும் உண்டு. அதனால தான், சரிங்களா, அதனால தான் தெய்வங்கள் வந்து ஒரு எல்கைக்கு மேலே ஒரு எல்கைன்னு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்மான்னு ஒரு விஷயம் உள்ளே வரும்போது அந்த விஷயத்தை கர்மா சனி பகவான் நம்மளுக்கு வந்து செவ்வனே வச்சு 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 செய்யும் பொழுது, வச்சு வச்சு அடிக்கும் பொழுது நம்மக்கிட்ட வந்து அந்த நம்ம அந்த இறைவனை போய் நம்ம வழிபாடு செய்யறதுக்குண்டான சூழலை சனி உருவாக்க மாட்டார். அதையும் தாண்டி நம்ம போகிறோம் அப்படின்னாச்சுன்னா அங்கே இறைவனே நம்மளை பார்த்த உடனே ஐயோ மகன் வந்துட்டானே, இவனுக்கு வரம் கொடுத்தே ஆகணுமே, ஆனால் இவன் ஏழை சனி காலகட்டத்தில் வந்து கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கிறானே, நம்ம இவனுக்கு எப்படி கொடுக்கறதுன்னு தெரியாமல் நம்ம உள்ளே போன உடனே அங்கே நிற்கிற கோவில் நிர்வாக பூசாரிகள்லாம் இருப்பாங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச நிர்வாகி பூசாரியாக இருந்தால் கூட கழுத்தை பிடிச்சி சீக்கிரம் போப்பான்னு தள்ளி அப்படியே வெளியே விடுவாங்க. இதை அனுபவத்தில் நான் உணர்ந்திருக்கிறேன். நீங்கள் ஏழை சனி நடக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த அனுபவம் கண்டிப்பாக இருக்கும். அப்போது இறைவனுக்கே இந்த அமைப்பு அப்படிங்கும்போது இறைவனுக்கே அந்த ஏற்றத்தாழ்வை கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மா தானே. ஒரு கோவிலில் பூஜைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது, ஒரு கோவிலில் பூஜை அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது, சரிங்களா. ஒரு கோவில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கும்பா கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரே சா சாப்பாடு இப்போ அப்படி இப்படின்னு பூஜைகளாக போயிட்டு இருக்குது. ஒரு கோவிலில் கும்பாபிஷேகமே இல்லாமல் இருக்குது. அப்போ அந்த மண்ணை தொட்ட அந்த காரணத்தினால் அந்த மண்ணின் அந்த மண்ணின் மண்ணின் தன்மை என்று சொல்லக்கூடிய அந்த இடங்களில் வந்து அந்த கர்மா எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்களா? இதுதான் உண்மையும் கூட. அப்போ இறைவன் என்ன சொல்கிறான், எப்போ பூமியில் வந்து நான் இந்த மண்ணை மிதிக்காத வரை என்னை வந்து சனி ஒன்றும் பண்ண மாட்டார், ஆனால் நானும் மண்ணை தொட்டு விட்டால் இந்த காலம் நேரம் என்று சொல்லக்கூடிய இந்த விதிமுறைக்கு நானே கட்டுப்பட்டுத்தானப்பா நான் இருந்திருக்கிறேன், என்னை வணங்குற நீயும் அதை அனுபவிச்சுத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் இறைவன் கொடுத்த விதி. அதை சனி பகவான் தான் சரியாக செய்வார் அப்படிங்கிறக்காக தான் அவர் கையில் பொறுப்பை படைச்சிருக்குது, சரிங்களா. லஞ்சமெல்லாம் வாங்க மாட்டார். ஆனால் இதில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் செய்யும்போது என்னங்கன்னா தாக்கங்கள் குறையும், தாக்கங்கள் குறையும். ஒரு சின்ன விஷயம் சொல்லி நான் ஒரு சின்ன பரிகாரம் சொல்லி வீடியோ முடிக்கிறேன். ஏழை சனி காலகட்டங்கள் எனக்கு ஒரு பத்து பேர் முன்னால் நான் ஒரு பத்து முப்பது நாற்பது பேர் முன்னால் அசிங்கப்படணும் அப்படிங்கிறத நான் ஜாதகத்தை கணிச்சிட்டேன். ஜாதகத்தை ஜாதகம் படித்து ஆரம்பித்த காலங்களில் படிப்புக்கு ஜாதகம் அப்போ தான் எனக்கு உள்ளே வருது. அந்த காலகட்டங்களில் ஒரு பத்து இருபது பேர் சேர்ந்து என்னை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. நான் வந்து ஏற்கனவே நான் சாமி கும்பிட்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நல்லா சாமி கும்பிட்ற ஆள். அப்போ நான் மனசில் இன்றைக்கி காலங்கள் சரியில்லாமல் இருக்குது, என்னை யாரும் வந்து திட்டி அசிங்கப்படுத்திடக்கூடாது, அப்படி யாராவது அசிங்கப்படுத்தினாங்கன்னா எனக்கு தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட மன்றாடி போகிறேன். காலையில் நான் சாமி கும்பிட்டு போகிறேன், சரிங்களா. நாங்கள் ஒரு இருபது பேர் உட்காந்து ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு கால் வருது.
கால் வந்தவொடனே ஃபோன் எடுக்கிறேன். நம்மளுக்கு ஏற்கனவே ஹவுசிங் லோன் போய் கடன் கட் கடன் கட்ட முடியாமல் சிரமத்தில் போயிட்டு இருந்தது. அங்கேருந்து என்னை வந்து கண்ட மனைவா திட்டுறாங்க ஃபோனை போட்டு. அந்த என்னை திட்டின அந்த விஷயம் அப்படிங்கிறது ஃபோன்லேயே முடிஞ்சு போச்சு. ஆனால் யாருக்கும் தெரியாது. ஆனாலும் எனக்கு அசிங்கம் நடந்தது நடந்தது. இதுதான் இறை வழிபாடு. நடக்கிற விஷயம் நடக்கும், சரிங்களா? ஆனால் அது உங்களுக்கு லைட்டாக நடக்கணுமா, ஊர் அறிய நடக்கணுமா அப்படிங்கிறது தான். அதுக்கு தான் தெய்வ வழிபாடு. அப்போ தெய்வ வழிபாடுகளை நீங்கள் அந்த எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சனி பகவான் கொடுக்குற அந்த விஷயம், அந்த அடி உதைன்னு சொல்லக்கூடிய அந்த நெருக்கடியிலேருந்து நம்ம வந்து தாக்கத்திலிருந்து தாங்குகிற அளவுக்கு சக்தியை கொடுக்கும் தெய்வங்கள். ஆனால் அவங்க பக்தி உண்மையாக இருக்கணும். அப்போ ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி உள்ள வரும் காலகட்டத்தில் வந்து எந்தெந்த உறவுகள் முதல்ல அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏழரை சனி அப்படிங்கிறது உங்கள் ராசி லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியமாக வருதுன்னு பாருங்கள், அது என்ன உறவாக வருதுன்னு பாருங்கள். அதே சமயத்தில் சனி பகவான் எந்த ராசியில் இருக்கிறாருன்னு பாருங்கள், அது என்ன ஸ்தானமாக வருது, என்ன உறவாக வருதுன்னு பாருங்கள். அவர் பார்க்கும் பார்வை மூணு ஏழு பத்தாம் பார்வைகள் எந்தெந்த ராசியை தொடுதுன்னு பாருங்கள். அந்த ராசி சம்பந்தப்பட்ட உறவுகள் என்ன உறவாக வருதுன்னு பாருங்கள். இந்த உறவுகளால் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாமே ஏற்படும். இப்போ நான் சொன்ன இந்த ஜனி சனி பகவான் இருக்கும் ராசி, சனி பகவானுடைய வீடு, சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்துக்கு இருக்கும் தொடர்பு கொண்ட ராசி, இருக்கும் ராசி, பார்க்கும் ராசின்னு சொல்றலாம். இந்த உறவுகள் எல்லாமே இந்த ஏழை சனி வர்றதுக்கு முன்னால் ஒரு பணம் காசு என்று சொல்ல சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு உங்ககிட்ட கொடுத்துருக்கலாம், இல்லை நீங்களே அவங்கள்ட்ட வாங்கியிருக்கலாம். இது போன்ற அமைப்பு தேவையில்லாத அவங்கள உள்ளே கூட்டு வந்து ஒரு தொழில் பண்ண வச்சு, ஏன்னா சனினா தொழில் சம்மந்தப்பட்ட அமைப்பு, தேவையில்லாத தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை இது எல்லாமே உருவாக்கி வச்சு தான் உங்களுக்கு வந்து ஏழை சனி ஆரம்பித்ததுக்கப்புறம் அதில் பிரச்சனையை கொடுத்து சண்டை போட வச்சு மண்டையை உடைச்சி கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் அவரவர் ஜாதக கர்மாவுக்கு தகுந்தாற் போல் அடுத்தடுத்து பலன் இருக்கும். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க நீங்கள் அடிக்கடி நீங்கள் வந்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? இப்போ தானப்பா சொன்னால் பரிகாரம் சொன்னால் ஒன்றும் வந்து சரியாக வராது, க அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொன்னால் மறுபடியும் பரிகாரமா அப்படின்னு சொல்கிறது எனக்கு காதில் விழுது. பரிகாரம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ தான் பெரிய அடை எவ்வளோ தான் பெரிய மழை பெஞ்சாலும் தலையில் தண்ணி தண்ணி நம்ம மேலே படாத அளவுக்கு குடை பிடிச்சிட்டு போகிறோம் பார்த்தீங்களா, இதுதான் பரிகாரம். கால் நனையும், உடம்புக்கு கீழே நனையிறது நனைய தான் செய்யும், சரிங்களா? கொஞ்சம் தற்காத்துக்கலாம்ல, அதுக்காக நான் சொல்கிறேன் இந்த விஷயத்த. என்ன பரிகாரம் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து அவர் என்ன எந்த ஆதிபத்தியம் பெற்றுக்காருன்னு பாருங்கள், எங்கே இருக்காருன்னு பாருங்கள், என்ன பார்வை சம்மந்தப்பட்ட அமைப்பை பாருங்கள். அது சார்ந்த, சரிங்களா, உறவுகளோடு அதிகமாக குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை அடியோடு நீங்கள் நிறுத்தி வைங்க, அதான் கரெக்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தேவையில்லாத ஒரு ஆசைகளை வந்து யாராவது ஒருத்தர் வந்து சொன்னாங்க அப்படிங்கிறக்காக அதை நம்ம செஞ்சு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அந்த நேரத்தில் உருவாக்காதுங்க. கண்டிப்பாக அந்த ஈடேறாது. சனி பகவான் வந்து தேவையில்லாத ஆசைகளை உருவாக்கும். அந்த ஏழரை சனி நடக்கிற காலங்களில் உங்கள் மனசில் உருவாகிற ஆசைகள் அனைத்தும் தேவையில்லாத ஆசையாக தான் இருக்குமே தவிர அதை வந்து நீங்கள் செஞ்சு சிக்கி சின்னப்பட்டு கஷ்டப்படணும் அப்படிங்கிற அமைப்பில் தான் அந்த அந்த ஆசைகள் உருவாகுமே தவிர அது நல்ல ஆசையாக கண்டிப்பாக உருவாகாது. முதல்ல ஆசையை துறந்தால் சனி பகவான் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து நம்ம வெளியே வந்துடலாம். ரெண்டாவது, பெரியவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாத்தா பாட்டி வயசானவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு முடிஞ்ச அளவு மரியாதை கொடுத்து தன்மையாக நீங்கள் பேசுனீங்க அப்படின்னாச்சுனாலே ஓரளவு அவர் தெளிவாக வெளியே போயிடுவார், ஒன்றும் பண்ண மாட்டார். ஏன்னா சனினா வயதானவங்க. சனி பகவான்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன? பணிவு, தன்மை, நான், நாம் அப்படிங்கிற அந்த ஆணவம் அது உள்ளே வரும்போது தலையில் ரெண்டு தட்டு, நெஞ்சில் ரெண்டு குத்து, அவர் குத்துற குத்துலாம் கொஞ்சம் வேகமாக இருக்கும். அது கடந்து வரவங்க கேளுன்னு சொல்லுவாங்க. இப்போ கும்பராசிக்காரனை கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க என்னென்ன பண்ணிருக்கிறா அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் சனி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து வழிபாடு முறைகளை வந்து நீங்கள் நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நான் சனி பகவான் சம்பந்தப்பட்ட வழிபாடு முறைகளை நான் நிறைய கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் போய் பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு தெளிவாக வாழ்வியலாக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள், தெய்வ வழிபாடு பரிகாரங்கள், இப்படி ஏகப்பட்ட விஷயம் கொடுத்துருக்குறேன். ஆனால் இதில் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாதுங்க, அளவுக்கு அதிகமாக கடன் வாங்காதுங்க. தேவையில்லாத ஒரு விஷயத்தை, அதாவது புதுசாக தேவையில்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் தொடாதீர்கள், செய்யாதீர்கள். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துக்கு போனாலும் பணிவோடு போயிட்டு பணிவோடு வர்றதுக்கு உண்டான சூழலை உருவாக்குங்க. நடந்தே போங்க, நடந்தே வாங்க. கார், பைக்கு இந்த மாதிரி இடங்க, இந்த மாதிரி விஷயத்தை எடுத்துக்கிட்டு அப்படி ஸ்டைலாக போகணும்னு நினச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அந்த மாதிரி விஷயம் வந்து அவருக்கு பிடிக்காது. எந்த அளவுக்கு நீங்கள் பணிவாக போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பெரிய தாக்கத்திலிருந்து நீங்கள் வெளியே வரலாம். இறை வழிபாடு அப்படின்னு எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, சரிங்களா, அம்மன் தெய்வம், காளியம்மன் தெய்வம், முருகன் முருகன் தெய்வம், ஐயப்பன், இப்படி எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, அந்தந்த கோவிலுக்கு வருஷம் ஒரு முறை, அந்த ஏழு வருஷம் உள்ளே வருதில்ல, அந்த ஏழு வருஷத்தில் வருஷம் ஒரு முறை நடந்து போய் அந்த இறைவனை தரிசனம் பண்ணுறதுக்கு உண்டான சூழலை உருவாக்கிக்கிங்க. அதுதான் மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? பைக்கில் போனேன், காரில் போனேன், பைக்கில் அப்படின்னு போகிறத விட வருஷத்தில் ஒரு நாள், ஒரு நாலு நாள், மூணு நாள் விரதம் இருந்து, ஒரு பத்து நாள் விரதம் இருந்து நடைப்பயணமாக, சரிங்களா, பாத யாத்திரையாக நீங்கள் போய் வழிபாடு செய்ய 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 சனி பகவான் உங்களுக்கு வந்து ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து பெரிதளவு உங்களுக்கு வந்து தாக்கத்தை கொடுக்காமல் அப்படியே கடத்தி கூட்டு போவார். அவ்வளோதான். சரிங்களா? அப்போ இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏழரை சனி காலகட்டங்களில் வந்து பெரிதளவு உங்களுக்கு தாக்கம் இருக்காது. அடுத்து வந்து என்ன ஒரு பரிகாரம் சொல்லி நான் வீடியோ முடிக்கிறேன். என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான்னா கர்மம், கர்ம கர்மக்காரகன்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் உள்ள முன்னோர்களுக்கு வந்து நீங்கள் வருஷம் ஒரு முறை மறக்காமல் தர்ப்பணம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. இதுதான் உங்களுக்கு வந்து இந்த ஏழை சனியில் வந்து மிகப்பெரிய தாக்கத்திலேருந்து உங்களுக்கு வெளியே கொண்டு வர முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து இறந்தவங்க சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ், இறந்தவங்க சம்பந்தப்பட்ட அவங்க வழிபாடு முறை நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்கள வந்து டெய்லி வந்து அவங்களுக்கு வந்து தண்ணி வைப்பது, சாப்பாடு கொடு உணவு கொடுப்பது, இது போன்ற விஷயங்களையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். காகத்துக்கு நீங்கள் சாப்பாடு வச்சு வழிபாடு செய்கிறது அது எல்லாரும் வழக்கமாக செய்கிறது. அதையும் தாண்டி உங்கள் வீட்டில் வந்து முன்னோர்கள் வழிபாடு, நம்மளுக்கு முன்னால் ஒரு பதினஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னால் இறந்தவங்களுக்கு வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது, டெய்லி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உணவு வகையில் வச்சு வழிபாடு செய்கிறது, இது போன்ற வழிபாடு முறைகளை இறந்தவங்க வழிபாடு முறைகளை நீங்கள் அதிகமாக எடுக்க எடுக்க உங்கள் தாக்கங்கள் குறையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்கள் பக்கம் அக்கம் பக்கம் எங்கேயாவது வந்து டெத்து சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டீங்க அப்படின்னாச்சுன்னா முதல் ஆளாக நீங்கள் அங்கே போய் நின்று உங்கள் கர்மாவை நீங்கள் அங்கே கழிக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் இறந்தவங்க சம்மந்தப்பட்ட இடங்களில் போய் அந்த சடலங்களுக்கு சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு வந்து நீங்களும் கூட மாட நின்று அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சு அந்த உதவிகளை செய்யும் பொழுது கர்ம காரியங்களை கலக்கும் பொழுது கர்மக்காரங்க உங்களுக்கு வந்து கர்மம் சம்பந்தப்பட்ட அமைப்பிலிருந்து அப்படி விடுதலை கொடுப்பார். சரிங்களா? இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு விஷயம் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. ஏழரை சனி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பெரிதளவு தாக்கத்தை கொடுக்காவிட்டாலும், பெரிதளவு யோகத்தை கொடுக்காது, அதில் வாய்ப்பே கிடையாது. தாக்கத்தை கொடுக்காமல் அப்படியே கடத்தி கூட்டு போகும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.